நேத்தையிலேருந்து பிரபாச நினைச்சு நம்ம பாகுபலி பிரபாச நினைச்சு ஒரே பிரளயமாவே இருக்கு. ச்சே, இப்படிப்பட்ட ஒரு மனுஷனா இமேஜை எல்லாம் அடிச்சு உடைச்சு அப்படியே ஓரமா தள்ளி விட்டாரப்பா. இப்படிப்பட்ட ஒரு சிம்பிளிசிட்டி எவனுக்காச்சும் வருமா? அப்படி அவர் என்ன பண்ணாரு? ஒருவேளை இனிமே நான் சினிமா தொழிலுக்கு போகலை, நான் சினிமாவுக்கு முழுக்கு போட்டு விவசாயம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனா அப்படியான்னு கேட்டேன்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இல்ல நானும் வந்து இனிமேல் ஒரு சாதா என் சொத்தையெல்லாம் வித்துட்டு சாதாரண மக்களோட மக்களை நான் வந்து இருக்க போறேன் அப்படின்னா அதுவும் கிடையாது. அப்படி என்னதான்டா சிம்பிளிசிட்டியை பண்ணாருன்னு யோசிச்சா இந்த ஒரு போட்டோ சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு நேற்றையிலேருந்து. அதாவது மண்டேல மசுறு இல்லையா? ஒரு சினிமாவில் இருக்கவனுக்கு இல்லை ஒரு பெருசா ஒரு பாப்புலரா இருக்கவனுக்கு மசுறு போனா கூட உசுறு போன மாதிரி ஒரு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. நமக்கெல்லாம் உசுரே போனாலும் மசுறு போன மாதிரி இதுதானே, எத்தனையோ இன்னும் போக வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கடந்து போயிடுவாங்க. இப்ப அவரு அந்த அடுத்த சூப்பர் ஸ்டாருன்ட்டாங்கப்பா. ஏன்னா இந்த ஆட்டிடியூடை வச்சு மண்டையில முசு சி மசுறு இல்லைன்னாலும் அதை பத்தி மனுஷன் கொஞ்சம் கூட கவலைப்படல, சங்கடப்படல. ஏன்டா சங்கடப்படணும்? இல்லை நான் தெரியாம தான் கேட்கிறேன். இப்ப மண்டையில மசுறு இல்லைன்னா எல்லாரும் அப்படின்னா ஊருக்குள்ள பாதி பேர் வெளியில தலையே காட்ட முடியாது. அப்ப அவங்களெல்லாம் என்ன சொல்லுவீங்க? சில பேருக்கு பிறந்ததுல இருந்தே மண்டையில முடிய காணும், அவங்களெல்லாம் என்ன சொல்லுவீங்க? இப்ப இந்த அதாவது இந்த முடி இல்லாம இருக்கிறதுனால அடுத்த சூப்பர் ஸ்டார் இவர் தான் அப்படின்ற ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. நம்ம டிசைன் அப்படி இருக்கு. இதையெல்லாம் வந்து தூக்கி வச்சு நம்ம டிஸ்கஸ் பண்ணணும். இப்ப பிரபாஸ்க்கு மண்டையில முடி இல்லை அப்படின்றதுனால அவர்கிட்ட சொத்தை பறிமுதல் பண்ணிடுவாங்களா? இல்ல அவரை சினிமால இனிமே விக்கு வச்சு நடிக்க இப்படி யாரை நீ குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்கியே, எனக்கு புரியல. எங்க சிஎம் கூட தான் விக்கு வச்சிருக்காரு அப்படின்னா அவர் சிம்பிளிசிட்டி இல்லையா? இவர் இளைய தளபதியை கூட தான், சாரி தளபதி தளபதியை கூட தான் அப்பப்போக்கு இந்த மாதிரி சொல்றாங்க. உண்மை என்னன்றது இது வரைக்கும் தெரியல. இன்னும் சொல்ல போனா இதுவே உண்மையான்றது தெரியல எந்த அளவுக்கு உண்மை. ஏன்னா இது ஏஐயா கூட இருக்கலாம். ஆனா இப்பெல்லாம் எது ஏஐ எது ஒரிஜினல்னே தெரிய மாட்டேங்குது. அவர் இதை வந்து எவனும் போயிட்டு போயிட்டு முடிய பிச்சு பார்க்க போறது இல்லை, குரு நான் பார்க்கணுன்ட்டு. பட் அது ஏதோ ஒண்ணு வந்திருக்கு. அப்படியே இருந்தாலும் அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் என்னடா இருக்குடா? ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பது தலைமுறை உட்காந்து சாப்பிடலாம் உட்காந்து ஸ்டார் ஹோட்டல்ல அந்த அளவுக்கு சேர்த்து வச்சுட்டு போயிட்டார். இல்ல பிரபாஸ் நானே கல்யாணம் பண்ணிக்க போறேன்னா இல்ல இல்ல உன் மண்டையில முடியல, உனக்கெல்லாம் பொண்ணு தர முடியாதுன்னு எவனாச்சும் சொல்ல போறானா? யோசிச்சு பாருங்க. இதை ஒரு டிஸ்கஷனா தூக்கிட்டு வந்து இழுத்து போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. பாடுறா இப்படி தாண்டா ஊரை ஏமாத்து ஏமாத்துறப்ப அதான் ஒரிஜினல். அவன் என்ன ஒரிஜினல் நினைச்சு பாருங்களேன், நடிக்கிறது வேற, அதுக்காக இருக்கிறது வேற, இதுக்கு வேற. இதையெல்லாம் சொல்லி நம்ம எப்ப இவங்களுக்கு புரிய வச்சு என்னத்த ரைட்டு போய் தொலைங்க, அவருக்கு முடியலன்னு சொல்லி நீ இவங்க முடி காணிக்க கொடுக்க போயிட்டாங்க போல. ம் ஏடா தெலுங்குல இருக்கிறவரு, ஆந்திரால இருக்கிறவரு வேணும்னு சொன்னா அவரால் நினைச்சா அதை கொண்டாந்து முடியும். ஒருவேளை அப்படியே இருந்தாலும் அவரால் அது வந்து முடியாத காரியமா? நட்ட வைக்க முடியாது, ஒட்ட வைக்க முடியாத அவருக்கு இல்லை அப்படின்னா உண்மையிலே இது உண்மையா இருக்கிற பட்சத்துல தயவு செய்து எவனும் ஏமாந்து இந்த ஹேர் ஸ்பா பக்கம்லாம் போயிடாத. அவங்களுக்கு தெரியாதது ஒண்ணும் இல்லை, அவங்கள்ட்ட இல்லாததும் ஒண்ணும் இல்லை. அவங்கள்ட்ட வாங்கிட்டு அதை வேலை பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. வச்சா நிக்காது, ஒட்டாது, பத்தும் பத்தாவதுக்கு சைடில் எதையாச்சும் ஒன்றை கலப்பி விட்டுன்றதுனால தான் இந்த பணக்காரங்க எல்லாம் முடி உதிர்றதை பத்தி கவலையே படுறது கிடையாது. சரியா? அது வேற, இது வேற. நம்ம தான் இதுதான் அழகு அப்படின்னு சொல்லி அதையே பிடிச்சி தொங்கிட்டு இருக்கான். அது இல்லை அழகு. நீ எவ்வளவு சேர்த்து வச்சிருக்க அதுதான் உனக்கு அழகு. அது இருந்த இதை பத்திலாம் நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சரியா? அதனால தயவு செய்து அவரை பத்தி டிஸ்கஸ், அவர் மசுறு போறதை பத்தி டிஸ்கஸ் பண்ணாம உங்க உசுறு போகாம இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதையெல்லாம் பண்ணி அதுக்கு கொஞ்சம் தயாராக.